முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கூடுதல் தலைவலியை கொடுத்திருக்கிறது முன்னாள் தலைமை செயலாளர் ராமமோகனராவின் பேட்டி. பொதுக்குழுவுக்கான ஆயத்த பணிகளில் இருக்கிறார் சசிகலா. வருமான வரித்துறையின் அடுத்த அதிரடி எங்கே என்ற அச்சமும் அமைச்சர்கள் மத்தியில் எழுந்துள்ளது என்கின்றனர் கார்டன் வட்டாரத்தில். சென்னை அண்ணாநகரில் உள்ள ராமமோகனராவ் வீட்டிலும் தலைமை செயலகத்தில் உள்ள அவரது அறையிலும் வருமான வரித்துறை சோதனை நடத்தப்பட்டது. 5 நாட்களுக்கு பிறகு நேற்று மீடியாக்கள் முன்னிலையில் கொந்தளிப்பை காட்டினார் ராமமோகனராவ். அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த வருமான வரித்துறை அதிகாரிகள் நிதித்துறை அமைச்சகத்தின் சட்ட வழிகாட்டுதலின்படிதான் சோதனை நடத்தப்பட்டது. சோதனையிடப் போகும் பட்டியலில் ஒருவர் பெயர் இருந்தாலே அவர் தொடர்பான உறவினர்களிடமும் சோதனை நடத்தலாம். இதில் எந்தவித விதிமீறலும் நடக்கவில்லை என தெரிவித்தனர். மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு பேசும்போது தன் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிப்பதற்காக ராமமோகன ராவ் திசை திருப்புகிறார் என்று காட்டமாக விமர்சித்தார். வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் இறங்கிய நாட்களில் மன்னார்குடி உறவுகள் மத்தியில் கலக்கம் இருந்தது உண்மைதான். ஆனால் சேகர் ரெட்டி வீட்டிலோ ராமமோகனராவ் வீட்டிலோ நடத்தப்பட்ட சோதனையில் கார்டன் தொடர்புடைய எந்த ஒரு ஆவணமும் சிக்கவில்லை என விவரித்தார் கார்டன் ஊழியர் ஒருவர். அதன் பிறகு முதலமைச்சர் பன்னீர்செல்வம் டெல்லியிலிருந்து திரும்பியதும் வருமான வரித்துறையின் அதிரடிகள் தொடங்கின. ஓபிஎஸ்க்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் இப்போது வரையில் உள்ளது. சேகர் ரெட்டி வீட்டை குறிவைத்த போது மன்னார்குடியை நோக்கி அடுத்த ரெய்டு நடக்கலாம் என்றுதான் தகவல் பரவியது. ஆனால் அவர்கள் தொடர்பான எந்த ஒரு ஆவணமும் சிக்கவில்லை என்றார். அதோடு தொடக்கத்தில் இதை எப்படி எதிர்கொள்வது என்றுதான் பயந்தார்கள். போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முன்னாள் தலைமை செயலாளர் அனுமதிக்கப்பட்ட போது ஆந்திராவை சேர்ந்த முக்கியமானவர்கள் சிலர் அவரை சந்தித்து பேசியுள்ளனர். சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றியும் விரிவாகவே விவாதித்துள்ளனர். இதையடுத்துதான் பகிரங்கமாகவே மத்திய அரசுக்கு அவர் சவால் விட்டார். இந்த விவகாரத்தில் கார்டன் தரப்பில் உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இருக்க காரணம், கார்டனில் இருந்து சசிகலா வெளியேற்றப்பட்ட நேரத்தில்தான் சேகர் ரெட்டி கார்டனுக்குள் நுழைந்தார். ராமமோகன ராவ் கோலாச்ச தொடங்கியதும் அந்த காலகட்டத்தில்தான். இதன் பிறகு முதல்வர் ஜெயலலிதாவுடன் சமரசம் ஏற்பட்டு கார்டன் திரும்பியதும் கணக்கு வழக்குகளை மட்டுமே சசிகலா கவனித்து வந்தார். ரெட்டியுடனும் ராமமோகனராவுடனும் எந்த வர்த்தக தொடர்புகளும் இல்லை. இதையெல்லாம் அவருக்கு விளக்கிய பிறகுதான் மிகுந்த மகிழ்ச்சியோடு பொதுக்குழுவை எதிர்கொள்ள தயாரானார் சசிகலா என்றார் விரிவாக. பொதுக்குழுவுக்கு சசிகலாவை வரவேற்கும் விதமாக சுவரொட்டிகளை அச்சடித்துள்ளனர் நிர்வாகிகள். போயஸ் கார்டனில் இருந்து வானகரம் வரையில் ஜெயலலிதா படத்துடன் எளிமையாக அச்சடிக்கப்பட்டுள்ளது. நிர்வாகிகள் மத்தியில் முதல் முறையாக மைக் பிடித்து பேச இருக்கிறார் சசிகலா. பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அதிமுக தலைமை கழகத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த கட்சியை எப்படி வழிநடத்தப் போகிறேன் என்பதுதான் அவரது பேச்சின் சாராம்சமாக இருக்கும். ஓபிஎஸ் முதற்கொண்டு அமைச்சர்கள் அனைவரும் சசிகலாவின் தலைமையை ஏற்க சம்மதித்து விட்டார்கள். செங்கோட்டையன், ராஜகண்ணப்பன், KP Munusamy உள்பட அவருக்கு எதிராக இருந்த அனைவரையும் ஆதரவு வளையத்திற்குள் கொண்டு வந்து விட்டார்கள் என விவரித்த தலைமை கழக நிர்வாகி ஒருவர், கார்டன் பாதுகாப்புக்காக இருந்த போலீஸ்காரர்கள் அனைவரும் எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்தால் விலகிக் கொள்ளப்பட்டுவிட்டனர். நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிளாக் கேட் ஏஜென்சி என்ற தனியார் நிறுவனத்தை சேர்ந்த 20 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கார்டன் வெளியில் பொதுமக்களை ஒழுங்குபடுத்துவதுதான் இவர்களின் பணி. இவர்கள் அனைவரும் திமுக பிரமுகர், ஒருவருக்கு ஒருவர் வேண்டப்பட்டவர்கள் என்ற ரீதியில் தகவல் வெளியானது. அது முற்றிலும் தவறானது. சசிகலாவுக்கு கார்டன் பணியாளர்களே பாதுகாப்பு கொடுக்கின்றனர் என்கிறார். அதிமுகவின் கட்சி அதிகாரத்திற்குள் சசிகலாவுக்கு கார்டன் பணியாளர்களே பாதுகாப்பு கொடுக்கின்றனர் என்கிறார். அதிமுகவின் கட்சி அதிகாரத்திற்குள் சசிகலாவுக்கு நல்ல இமேஜை உருவாக்கும் வகையில் கட்சியின் சீனியர்கள் செயல்பட்டு வருகின்றனர். பொதுக்குழு நடக்கும் நேரத்தில் மீண்டும் வருமான வரித்துறை சோதனை, கைது போன்ற சம்பவங்கள் நடந்துவிடக் கூடாது என்ற அச்சமும் அவர்களுக்குள் இருக்கிறது. சசிகலா பொதுச் செயலாளர் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக நடத்தப்படும் சட்ட ரீதியான சிக்கல்களை எதிர்கொள்வது குறித்தும் தீவிர ஆலோசனை நடந்து வருகிறது.